முஸ்லிம் பெண்கள் ஹிஜாப் அணியணும் அப்படின்றது சட்டம். அல்லாஹ் குர்ஆன்ல எந்தெந்த வசனங்கள்ல ஹிஜாப் பத்தி பேசுறான் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஹிஜாப் அப்படின்னு வரும்போது தலையில ஒரு துணி மட்டும் போட்டுக்கிட்டா ஹிஜாபா? இல்ல நான் புர்கா போட்டு மேல சின்னதா ஷால் போட்டுக்கிட்டா ஹிஜாபா? இல்ல முடிய மறைக்கிறது தான் ஹிஜாபா அப்படின்னு நிறைய டவுட் இருக்கு. சோ இந்த ஹிஜாப் ஏன் போடுறோம் அப்படின்னா, அல்லாஹ் சொல்றான், முஃமினான பெண்கள் தான் வெளியில தெரியக்கூடிய அலங்காரத்தை தவிர மற்ற எல்லாத்தையும் கவர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்றான். சோ இந்த ஹிஜாப் அணிறதுல முக்கியமான விஷயம் அட்ராக்டிவா தெரியக்கூடாது அப்படின்றது. ஒரு பெண்ணுடைய ஷேப்பும் ஸ்ட்ரக்சரும் ரொம்ப அட்ராக்ஷனா ஏற்படும். சோ கண்டிப்பா என்னோட ஷேப் வெளியே தெரியக்கூடாது. நான் ஃபிட்டா ட்ரெஸ் போட்டேன் அப்படின்னா ஷேப் தெரியும். சோ ஃபிட்டா புர்கா போட்டா ஹிஜாபுடைய பர்பஸே அங்க இருக்காது. ரெண்டாவது விஷயம், இந்த பிக்சர்ஸ் எல்லாம் பாருங்க, அட்ராக்டிவா இருக்கா இல்ல? சோ ஒரு பெண்ணுக்கு அட்ராக்ஷன் தன்னுடைய முடி. முடி தெரியுற மாதிரி ஒரு ஷால் போடுறது ஹிஜாபுடைய பர்பஸை நிறைவேற்றாது. சோ முடியும் தெரியக்கூடாது. பெண்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவான விஷயமே இந்த கழுத்து தான். சோ அந்த கழுத்தும் தெரியாம முழுசா மறைச்சிருக்கணும். அடுத்து புர்கா போட்டு சின்னதா ஷால் போடும்போது கண்டிப்பா ஷேப் தெரியும். அதை மறைக்கிறதுக்காக தான் ஹிஜாப் போடுறோம் அப்படின்னா கண்டிப்பா அதை முழுசா மறைக்கணும். மாடர்னா ஒரு ட்ரெஸ் போட்டு நான் ஷால் போட்டேன் அப்படின்னா கண்டிப்பா அது அட்ராக்டிவா இருக்கும். அப்பவும் அந்த ஹிஜாபுடைய பர்பஸ் அங்க நிறைவேறல. ஹிஜாப் அப்படின்றது முழுசா மறைக்கக்கூடியதாகவும் அட்ராக்டிவா இல்லாம இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம கலர்ஸ் யூஸ் பண்ணலாமா அப்படின்னா ஒரு தடையும் கிடையாது. அதுவும் ரொம்ப அட்ராக்டிவா இருக்கக்கூடாது. சோ இன்ஷா அல்லாஹ் நம்ம ஹிஜாப் அணியிறோம் அப்படின்னா அதோடைய பர்பஸை முழுசா நிறைவேற்றக்கூடியவங்களாக இருப்போம். நம்ம அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாக, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்போம். இதன் மூலமா சொர்க்கத்தை அடையக்கூடிய மக்களாக இருப்போம். சொர்க்கத்துல சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.